அன்பார்ந்த ஜோதிட ஆர்வலர்கள் அனைவருக்கும் என் அன்பு வணக்கங்கள். மீண்டும் உங்களுடன் பேசுவதில் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்று உங்களுடன் ஒரு ஜாதகத்தில் ஒரே ராசி கட்டத்தில் சூரியனும் சுக்கிரனும் இணைந்திருந்தால் என்ன பலன் என்பதை குறித்து மிகச் சுருக்கமாக பேசுகிறேன். சூரியன் ஆண் கிரகம், ஆளுமை கிரகம், அரசியல் கிரகம். சுக்கிரன் ஆண் பெண் இருவருக்கும் சந்ததி வளர்ச்சிக்காக தாம்பத்திய ஈடுபாட்டை தரக்கூடிய கிரகம் சுக்கிரன். ஆணுக்கு மனைவியை குறிக்கிற கிரகம் சுக்கிரன். ஆண் பெண் இருவருக்குமே வம்ச விருத்திக்கான அந்த காம உணர்வை ஏற்படுத்தக்கூடிய கிரகம் சுக்கிரன். இது கடவுளுடைய படைப்பு. எந்த இறைசக்தி மனித சமூகத்தை படைத்ததோ அதே இறைசக்தி தான் ஜோதிடத்தையும் படைத்தது. ஜோதிடத்தில் இருக்கிற கிரகங்களுக்கான காரகத்துவங்களை தன்மைகளையும் அமைத்தது. ஆனால் நம்ம மனுஷன் இருக்கிற பாருங்க, எல்லாத்துக்குமே முரண்பட்ட வகையில் தான் செயல்படுவான். சந்திரன்கிறவர் தாய் குறைவர், தாயை குறிக்கக்கூடிய கிரகம் சந்திரன். அப்படித்தான் ஆண்டவன் படைச்சிருக்கிறான். நீங்கள் எந்த ஜோதிடர்கிட்ட உலகத்தில் எந்த ஜோதிடர்கிட்ட போனாலும் உங்கள் ஜாதகத்தை கொடுத்து எங்கள் அம்மாவுக்கு எப்படி இருக்குன்னு பாருங்கன்னா முதல்ல அந்த ஜோதிடர் பார்க்குற கிரகம் சந்திரன். ஏன்னா சந்திரன் தாயை குறிக்கிறவர். அப்புறம் நாலாம் இடத்தை பார்ப்பார், அப்புறம் நாலாம் அதிபதி பார்ப்பார். அம்மாவுடைய நிலைமையை சொல்லணும்னா சந்திரனை தான் பார்ப்பாங்க. சந்திரன் தாயை குறிக்கிறவர். ஆனால் இந்த இந்த கற்பனை கட்டுக்கதை எழுதினவன் என்ன எழுதியிருக்கிறானுங்கன்னா, சந்திரன் ஒரு இளைஞனாமா, அந்த இளைஞனுக்கு இருபத்தேழு பொண்டாட்டியாமா, இந்த இருபத்தேழு நட்சத்திரமும் இருபத்தேழு பொண்டாட்டியாமா. இதோடு இல்லை, இந்த இருபத்தேழு பொண்டாட்டியோடு இல்லாமல், இந்த லட்சணத்தோடு இல்லாமல் தனக்கு பாடம் சொல்லி கொடுத்த, தான் வணங்க வேண்டிய தன்னுடைய குரு குரு பகவானுடைய பொண்டாட்டி வெப்பாட்டியை வச்சுட்டானாமா சந்திரன். இந்த சந்திரனுக்கு, சந்திரன்கிற இளைஞனுக்கும் குரு பகவானுடைய பொண்டாட்டியான இந்த சந்திரனுடைய வெப்பாட்டிக்கும் பிறந்தது தான் புதன். ம் குருவோட பொண்டாட்டி சந்திரனுக்கு வெப்பாட்டியா, அதுக்கு பிறந்து புதனா? இந்த கேடு கெட்ட சொன்னா நாக்கு கூசுற, கேட்டால் காது கூசுற கதையும் இருக்கு. கடவுள் மனிதனுக்கு எல்லாத்தையும் கொடுத்தான், மனிதன் எல்லாத்தையும் கெடுத்தான். ஆன்மீகத்துக்கு கெடுத்தான், அரசியலுக்கு கெடுத்தான், இலக்கியத்துக்கு கெடுத்தான், குடிக்கிற தண்ணி கெடுத்தான், சுவாசிக்கிற காற்றை கெடுத்தான். கெடுத்துக்கொண்டே இருப்பது மனிதன், கொடுத்து கொண்டே இருப்பது கடவுள். ஆனால் ஒன்று சொல்கிறேன், நம்ம மனித சமூகத்தில் ஒரு பழமொழி இருக்குது, பொறுத்தவர் பூமி ஆழ்வார்னு. ஆனால் இதில் கடவுளை பொறுத்தளவு மாறுபட்டும். கடவுள் பொறுத்து கொண்டே இருப்பார். பொறுத்து பொறுத்து பார்த்து மனிதன் பொறுத்தால் பூமி ஆழ்வான் இருக்கிறதல்லவா, அது கடவுள் பொறுத்து பொறுத்து பார்த்து மனிதன் செய்கிற அக்கிரமம் தாங்க முடியாமல் பொறுத்தார் பூமி ஆழ்வார் அல்ல, கடவுள் பொறுத்து பூமி அழிக்க போறார். அது நடக்கும். சரி, இப்போது உங்களிடத்தில் சூரியனும் சுக்கிரனும் இணைந்திருந்தால் என்ன பலன் என்பதை குறித்து கடவுள் படைத்த ஜோதிடத்தின் மூலமாக அவர் அவர் உருவாக்கி இருக்கிற தன்மைகளை, செயல்களை உங்களிடத்திலே சுருக்கமாக சொல்லுகிறேன். சூரியனும் சுக்கிரனும் பகை கிரகங்கள். சூரியன் சுக்கிரனான பகை கிரகத்தோடு சேர்ந்து விட்ட காரணத்தால் ஜாதகருக்கு அப்பாவை கண்டால் பிடிக்காது. அதே போல மனைவியை குறிக்கிற கிரகம் சூரியனுங்கிற பகை கிரகத்தோடு சேர்ந்திருப்பதால் மனைவியை கண்டாலும் பிடிக்காது. அதே மாதிரி மனைவி இந்த ஜாதகருக்கு அடங்கி போக மாட்டாங்க. சூரியனுடைய தன்மையெல்லாம் அந்த மனைவி கிட்ட இருக்கும், ஆளுமை தன்மை. மனைவிதான் கணவனுக்கு மேலாண்மை செலுத்துவாரே தவிர, கணவனுக்கு மேம்பட்டவராக குடும்பத்தில் செயல்படுவாரே தவிர, அந்த மனைவி கணவனுக்கு அடங்கி போக மாட்டார். அதோடு இல்லாமல் உயிரணு குறைபாடு அந்த ஜாதகருக்கு ஏற்படும். சூரியனோடு சுக்கிரன் நெருங்கி இணைகிற போது உயிரணு குறைபாடு ஏற்படும். அந்த சுக்கிரனுடைய தன்மையை செயலிழக்க செய்வார் சூரிய பகவான். படிப்படியாக தாம்பத்திய ஈடுபாடும் குறையும். ஆனால் இதே அமைப்பு சூரியனும் சுக்கிரனும் ஒன்றாக இருக்கிற அமைப்பு பெண் ஜாதகத்தில் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க. ஆண் ஜாதகத்தில் இருந்தால் ஆணுக்கு இந்த உயிரணு குறைபாடு, தாம்பத்திய ஈடுபாடு படிப்படியாக குறையும். எந்த அளவிற்கு சுக்கிரன் சூரியனோடு நெருங்குகிறாரோ அந்த அளவிற்கு இந்த உயிரணு குறைபாடு இருப்பதும் தாம்பத்திய ஈடுபாடு படிப்படியாக குறைவதும் இருக்கும். எந்த அளவுக்கு விலகுகிறாரோ அந்த அளவிற்கு அந்த கெடுபலன் குறைந்து போகும், நல்ல பலன். சூரியனுக்கும் சுக்கிரனும் இருக்கிற தொலைவை பொறுத்து ஒரு ஜாதகத்தை பார்த்துத்தான் இந்த பலனை தெளிவாக நாம் புரிந்து கொள்ள முடியும். அதே நேரத்தில் ஒரு பெண் ஜாதகத்தில் சூரியனும் சுக்கிரனும் இணைந்திருந்தால் அந்த பெண் யோகமான ஒரு அமைப்பில் பதவியில் இருக்கக்கூடிய அளவுக்கு இருப்பார். நிர்வாகத்திறமை மிகச் சிறப்பாக இருக்கும். ஏன்னா இந்த ஜாதகருடைய மனைவி குறிக்கிற கிரகம் சுக்கிரனோ சூரியனோடு நெருங்குகிற போது சூரியனுடைய முழுத்தன்மை சுக்கிரனுக்கு வந்துவிடும். அப்போ ஒரு ஜாதகருக்கு மனைவியாக வருகிற போது அந்த மனைவிக்கு நல்ல நிர்வாகத்தன்மை இருக்கும், குடும்பத்திலே நிர்வாகத்தன்மை இருக்கும், பதவியோகம் இருக்கும். அரசியலில் ஈடுபட்டால் ஈடுபடக்கூடிய அமைப்பு அந்த பெண் ஜாதகத்திலேயும் இருக்குமேயானால் அந்த பெண் அரசியலிலேயும் பதவிக்கு வர முடியும், நல்ல நிர்வாகத்திற்கு வர முடியும். இது பெண்ணுக்கு யோகமாக இருக்கும்.
இது சூரியனும் சுக்கிரனும் இணைந்திருந்தால் என்கிற அமைப்புக்கான பலன். இது சுருக்கமான பலன், பொதுவான பலன். இன்னும் தெளிவான பலனை நாம் தெரிந்து கொள்ள வேண்டுமென்றால் அந்த ஜாதகத்தில் மற்ற கிரகங்களுடைய அமைப்பு, லக்னத்தினுடைய வலு, லக்னாதிபதியினுடைய வலு, அந்த சூரியன் சுக்கிரனை வேறு ஏதாவது கிரகங்கள் பார்க்கிறதா, நல்ல கிரகங்கள் பார்க்கிறதா அல்லது அல்லாத கிரகங்கள் பார்க்கிறதா என்பதையெல்லாம் பொறுத்துத்தான் முழுமையான பலனை நாம் தெரிந்து கொள்ள முடியும். அதே நேரத்தில் என்ன தசை நடக்கிறது என்பதையெல்லாம் அலசி ஆய்வு செய்துதான் ஒரு முழுமையான பலனை நாம் தெரிந்து கொள்ள முடியும் என்று உங்களிடத்திலே மிகுந்த பணிவன்புடன் சொல்லி மீண்டும் அடுத்த காணொளியில் உங்களை சந்திக்கிறேன். மறவாமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், பெல் பட்டனை அழுத்துங்கள். மற்றவர்களும் தெரிந்து கொள்ள வேண்டும் என்கிற அந்த நல்ல அமைப்புடன் செயல்படக்கூடிய நீங்கள் ஷேர் செய்யுங்கள் என்று உங்களையெல்லாம் அன்புடன் கேட்டு மிக விரைவில் அடுத்த காணொளியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடத்திலே இருந்து விடைபெறுவது உங்களுடைய அன்பு ஜோதிடர் எஸ்பி நாகராஜ். அனைவருக்கும் என் அன்பான வணக்கம்.